இன்னார் இறந்துட்டார் இன்னைக்கு, அதனால ஜனாசா தொழுகை வாங்கன்னு. அப்ப ஜனாசா தொழுகைக்கு மக்களை தூண்டுவதற்காக வேண்டி ஒரு இறப்பை அறிவிச்சாதானே முடியாது. ஒரு ஆளுக்கு ஜனாசா தொழுகை நடத்த வேண்டும் என்று இருந்தால் அவர் உசுரோட இருக்கிறார்னு சொன்னா ஜனாசா தொழுகை ஆளுக்கு வருவாங்களா? அப்ப மௌத்தா போயிட்டாருன்னு அறிவிச்சா தான் ஜனாசா தொழுகைக்கு ஆள் வருவாங்க. அந்த ஆட்களை கூட்டுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருடைய இறப்பு செய்தியை அந்த நாட்டிலே இறந்தார் அவர் பாட்டுக்கு அறிவித்தாங்க, நம்ம மட்டும் தனியா தொழுதுட்டு போவோம் அப்படின்னு இருக்காம உடனே மக்களுக்கு என்ன செய்யறாங்க, அதை அறிவிக்கிறாங்க. அறிவிச்சாங்க என்ற ஒரு செய்தி வந்து புகாரியில 1245வது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால அந்த செய்தியை அறிவிக்கலாம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தம்பி ஜாஃபர், அலியுடைய தம்பி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்பி, அபூ தாலிபுடைய மகன், அவர் ஒரு போர்க்களத்துக்கு போய் அங்க என்ன செஞ்சிட்டாரு, கொல்லப்பட்டு விட்டார். அந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, மக்களுக்கு அறிவிக்கிறாங்க. அந்த குடும்பத்தாருக்கு வந்து இந்த மாதிரி மூத்தா போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்பதை திருமதியில 919வது Hadhees இல் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ஒருத்தர் இரவுல முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி கொண்டிருந்த ஒருவர் மரணித்து விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்லாம அவங்க அடக்கம் பண்ணிட்டாங்க. அப்ப என்ன கேட்கிறாங்க, அஃபலா குர்தும் ஆதன்துமுனி, எனக்கு இந்த தகவல் நீங்க சொல்லியிருக்கலாமே, மூத்தா போன செய்தியை சொல்லாம இருந்தீங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப சொல்ல வேண்டிய ஆட்களுக்கெல்லாம் சொல்வது தப்பு கிடையாது. இதை வந்து நிறைய பேர் அதை குழம்பிக்கிட்டு என்ன செய்யறாங்க, மரண செய்தியை அறிவிக்க கூடாதுன்னு சில பேர் எக்ஸ்ட்ரீமா போயிடுறாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்து கொண்ட மாதிரி போறாங்க. இந்த மார்க்கத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இறப்பு செய்தியை நமக்கு அறிவித்திருக்கிற காரணத்தினால் இறந்துட்டாருன்னா சொந்தம் பந்தம் தெரிஞ்சவங்க போறவங்க எல்லாத்துக்கும் அறிவிக்கணும். அறிவிச்சாதான் இறந்ததுக்கு பிறகு நிறைய ஒரு மனிதனை பற்றி சட்டங்கள் இருக்கிறது. அவன் சொத்தை பங்கு பிரிச்சு கொடுக்கிற விஷயங்கள் இருக்கிறது, அவன் மனைவிக்கு மறுமணம் செய்யற விஷயம் இருக்கிறது. அவர் இளமையில மூத்தா போயிட்டாருன்னு வைங்க, மூத்தா போட எல்லாரும் சொன்னா தானே அந்த பொம்பளைக்கு ஒரு மறுவாழ்க்கையாச்சும் கிடைக்கும். அப்ப மரணம்ங்கிற ஒரு செய்தியை சொல்வது தப்பு கிடையாது. அதை எப்படி சொல்லிடக்கூடாது, பெருமைப்படுத்தி சொல்லக்கூடாது. ஒரு ஆளு மௌத்த அறிவிக்கும் போது மௌத்து தான் சொல்லணுமே தவிர அவருடைய பெருமைகளை, அவருடைய பதவிகளை, அவருடைய அந்தஸ்தை, அவருடைய பட்டம் பதவிகள் என்னென்னலாம் வாங்கியிருந்தார் தெரியுமா, எத்தனை கப்பு வாங்கினார் தெரியுமா, எத்தனை விருதுகளை பெற்றிருக்கிறார், எத்தனை டிகிரி வாங்கி இருக்கிறார், எவ்வளவு பள்ளியாசலை கட்டி கொடுத்திருக்கிறார், இந்த மாதிரி சொல்லக்கூடாது. இதுக்கு மார்க்கத்துல தடை இருக்கிறது. எவ்வளவு பெரிய நல்ல மனிதர் பெரியார் மௌத்தா போனாலும் சரி, பேரை சொல்லி மௌத்தாயிட்டார், அவரை எப்படி சொன்னால் மக்கள் புரிந்து கொள்வார்களோ அந்த மாதிரி சொல்லி மௌத்தாகிவிட்டார் என்று அறிவிக்கலாம், அது தப்பு கிடையாது. வீர தீர பராக்கிரமங்களை சொல்லக்கூடாது, தடை இருக்கிறது. அடுத்தது வந்து மரணம் ஏற்பட்ட உடனே பெரும்பாலும் நம்ம பார்க்கிறோம், மற்ற சமுதாயத்தை விட நம்ம சமுதாயத்துல கம்மி தான். ஆனா நம்ம சமுதாயத்துல இருக்குது. என்ன இருக்குது, அந்த இறப்பை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாம ஒரு வரம்பு மீறி, குறிப்பா பெண்கள்கிட்ட, ஆண்கள்ட்ட அந்த அளவுக்கு அதிகமா இல்லாவிட்டாலும் பெண்களிடத்துல ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு சொன்னா நமக்கு அதிகபட்ச மார்க்கத்தில் என்ன அனுமதின்னு கேட்டா அழுவுறதுக்கு அனுமதி இருக்குது, அழலாம். ஒரு ஆள் இறந்துட்டாருன்னா என்ன செய்யலாம்? அழுவதற்கு அனுமதி இருக்கிறது. ரெண்டாவது எதுக்கு அனுமதி இருக்குன்னு கேட்டா, நம்முடைய அலங்காரங்களை தவிர்த்துக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. அலங்காரங்களை அன்னைக்கு போய் மூத்தா போன அன்னைக்கு அல்ல மின்னைக்கு புதுசா ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அப்படி போனோம்னா அது வந்து முறை கிடையாது. அதுக்கு வந்து மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது. அது மாதிரி அலங்காரங்களை தவிர்த்துக் கொள்வதற்கு மார்க்கத்துல அனுமதி தவிர்த்துக் கொண்டு இருக்கலாம். அதே மாதிரி கடகண்ணிக்கு போகாம இது மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறது. 3 நாளைக்கு. இந்த 3க்கு கூட எத்தனை நாளைக்கு அனுமதி? நீங்க உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கலாம். ஒரு ஆள் மூத்தா போயிட்டாரா, நீங்க உட்கார்ந்து அழுதுகிட்டே இருங்க, 72 மணி நேரத்துக்கு தான் அழுவலாம் அதிகபட்சம். அதுக்கான 72 மணி நேரம் அழுவது கட்டாயம் கிடையாது, அதிகபட்சம். அது ஒருத்தர் அரை மணி நேரத்துல நார்மலா தான் ஆயிட்டு போறான். தாங்க முடியலையா, உனக்கு எவ்வளவு வரைக்கும் அனுமதி இருக்குது? 72 மணி நேரம் 3 நாளைக்கு தான் உனக்கு அனுமதி இருக்கிறது. நாலாவது நாளைக்கு வந்து அந்த அழுகை வரக்கூடாது, சாதாரணமா நார்மலுக்கு வந்துட வேண்டும். அதே மாதிரி அலங்காரம் பண்ணாம கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கிட்டு போட்ட சட்டையை போட்டுக்கிட்டு குளிக்காம இப்படியே பண்டை பிடிச்ச மாதிரி இருக்கானா இருக்கலாம். பாப்பா மோத்தா அன்னைக்கு ஏன்டா மேக்கப் பண்ணலாம்னு கேட்கக்கூடாது. அது இருந்துட்டு போறான், அடுத்த நாளைக்கு இருந்துட்டு போறான், அடுத்த நாளைக்கு இருந்துட்டு போறான், நாலாவது நாள் நார்மல் ஆயிரும். ஏன் அப்படி சொல்லப்படுது? முதல் நாள் நார்மலா உண்டா சொல்ல முடியுமே தவிர நடக்காது. சைக்கிள் நடக்க சாத்தியம் பண்ணும்ல, நீ நார்மலா சிரிட்டானா இப்படி சிரிப்பான்? அவன் உள்ளக்குள்ள தேம்பி தேம்பி அவன் கவலை இருந்துகிட்டு இருக்கும் பொழுது அவனை போய் இன்னைக்கு சிரின்னு சொல்ல முடியுமா? எது நடக்காது அந்த மார்க்கம் சொல்லாது, எது சாத்தியம் இல்லை அது இயற்கையான மார்க்கம். படைத்த இறைவனுக்கு தெரியும் இந்த கவலை ஆறுவதற்கு ஒரு நடுத்தரமா வந்தா 72 மணி நேரம் போதும். அதுக்கு மேல இருந்தா இவன் வீம்புக்கு இருக்கிறான்னு அர்த்தம், மனநோய், இவன் மெண்டல் ஆயிடுவான் இவன். அதுக்கு மேல இருந்தா நிறைய பாதிக்கும், உலக வாழ்க்கை பாதிக்கும், முன்னாடிக்கு சோறு கிடைக்காது, கடை வீணா போயிடும், தொழில் போக முடியாது, வேலை செய்யற இடத்துல வேலையை விட்டு நிக்கிறாங்க. என்னடா வாப்பா மொத்தமா 7 நாளைக்கு வராம இருப்பான்னு கேட்பான், ஒரு நாளைக்கு வராட்டி கேட்க மாட்டான், 2 நாளைக்கு வராட்டி கேட்க மாட்டான், ஒரு 3 நாளைக்கு விட்டு தருவான். நீங்க வந்து 15 நாளைக்கு வாப்பா மூத்தா போயிட்டாரு, ஏன்டா வரல வாப்பா மூத்தா போயிட்டாரு, இது 15 நாளைக்கு சொன்னா ஒத்துக்குருவானா? அப்ப ஒரு லிமிட் வேணும் எதா இருந்தாலும். மார்க்கம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா இந்த 3 விஷயங்களுக்கு தான் உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. அழுவலாம், கண்ணீர் விட்டு என்ன செய்யலாம், எவ்வளவு வேணாலும் அழலாம், ஆண்களும் அழுவலாம், பொம்பளைகளும் அழுவலாம், அலங்காரங்களை எல்லாம் தவிர்த்துக் கொள்ளலாம். 3 நாளைக்கு 3 நாளைக்கு என்ன கேட்காம இருக்கலாம், பன்னெண்டு ஏன்டா பன்னெண்டு கேட்க கூடாது. 3 நாளைக்கு அவனுக்கு அல்லாஹ் கொடுத்த உரிமை, கவலையை காட்டிட்டு போறான். அது மாதிரி எல்லாம் செய்து கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. நாலாவது நாளைக்கு அதெல்லாம் செய்யக்கூடாது. சில காரியங்கள் எப்பொழுதுமே செய்யக்கூடாது. மூத்தா போன உடனே என்ன செய்யறாங்க, மாறு அடிச்சுக்கிறாங்க. ஒரு ஆள் மூத்தா போயிட்டாருன்னா என்ன செய்வாங்க, நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அப்படியே பயங்கரமா அது கூலிக்கு அடிக்கிற ஆளுக்கெல்லாம் இருக்கு, கூலிக்கு மாறு அடிக்கிற கூட்டம் வருவாங்க. அதுக்குன்னு ஆளுக்கு வருவாங்க. சொல்லி விட்டவுடனே வந்தா அந்த இடத்துல சும்மா சாதாரணமா குடும்பத்தை இழந்தவன்லாம் சும்மா உட்கார்ந்துருப்பான். இவங்க வந்தவன அப்படி சபையை களை கட்டிடும். வேற இந்த அலுவலகத்துக்குன்னு ஒரு கூட்டம் வருங்க, அலுவலகத்துக்குன்னு ஒரு கூட்டம் வந்து என்ன செய்யும், நெஞ்சில் அடிச்சுட்டு ராசா அப்படி பண்ணினியே இப்படி பண்ணினியேன்னு சொல்லி அதுக்குன்னு பாடல்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. அவன் செஞ்சே இருக்க மாட்டான். முக்காவாசி அவன் வாழ்க்கைக்கு சம்பந்தமே இருக்காது. அதையெல்லாம் ஒரு பாடல் மாதிரி படிச்சுக்கிட்டு நெஞ்சில் அடி அடிச்சுக்கிட்டு நீ அப்படி செஞ்சாமல, நீ இப்படி செஞ்சு அதை கொடுத்திய, கேட்கும் போல வாரி வாரி கொடுத்திய கஞ்ச பயலுக்கு இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. என்ன கஞ்சனா இல்லாட்டா கூட இது சொல்ல அனுமதி இருக்கா?
மாரடித்தலுக்கு மார்க்கத்தில் என்ன இல்ல, அனுமதி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைஸ மின்னா மன் லத்தமல் ஹுதூத் வ ஷக்கல் ஜுயூப் வ தஆபி தாவல் ஜாஹிலியா. ஒரு மரண செய்தி கேள்விப்பட்ட நேரத்தில் அல்ல அவனுடைய குடும்பத்தில் மரணம் ஏற்பட்ட நேரத்தில், துன்பம் ஏற்பட்ட நேரத்தில் கன்னத்தில் அறைந்து கொள்பவனும், தனக்கு தானே அடிச்சுக்கிறது, கன்னத்தில் அடித்துக் கொள்ளக்கூடியவனும், சக்கல் ஜுயூப் சட்டைகளை கிழித்துக் கொள்ளக்கூடியவனும், தாபி தாவல் ஜாஹிலியா மூடத்தனமான வார்த்தைகளை சொல்லி புலம்பக்கூடியவனும் நம்மை சேர்ந்தவனை இல்ல, முஸ்லிமே இல்லைன்ட்டாங்க. ஒருத்தன் வந்து ஒரு துன்பம் ஏற்பட்டால் நினைச்ச கூடாது, உருண்டு பெறலக்கூடாது, சட்டை கிழிக்க கூடாது, தலைவிரி கோலமா பேய் மாதிரி, பேய் கிடையாது மார்க்கத்துல, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லுது. அந்த மாதிரி பெண்கள் என்ன பண்றாங்க, தலையெல்லாம் விரிச்சு போட்டு ஒரு சைஸ் ஆடுறது, இதெல்லாம் கூடாது. கண்ணு அதெல்லாம் செயற்கை, அதெல்லாம் சும்மா நாடகம் தான். அதெல்லாம் ஒண்ணும் அது மாதிரி இருந்தால் நம்ம மனநோய் ஏற்பட்டுரும். மார்க்கத்திலும் தடுக்கப்பட்டிருக்கு. நம்ம சேர்ந்தவன் இல்லைன்னா என்ன அர்த்தம், முஸ்லீம் இல்லைங்க. அப்ப ஒரு ஆள் மூத்தா போனதுக்காக நம்ம நினைச்ச கூடாது, நெஞ்சில் நெஞ்சில் அடிச்சுக்கிறது, கணத்தில் அரிஞ்சிக்கிறது, முதுகுல அடிச்சுக்கிறது, சட்டையை கிழிக்கிறது, பொருள்களை உடைக்கிறது, அழுது புரள்றது, பிறண்டு, அதெல்லாம் கூடாது மார்க்கத்துல. இப்படி எல்லாம் ஒருத்தன் செஞ்சால் அவன் நம்மை சேர்ந்தவன் கிடையாது. அந்த மூணுக்குள்ள நிக்கணும். நாலாவது உங்களுக்கு அனுமதி கிடையாது. இந்த மூணு விஷயம் சொன்னோம் இல்லையா, அந்த மூணு தான் நீங்க செய்யலாம். இது புகாரியில 1294வது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த மூணு காரியம் செய்யக்கூடாது என்று சொல்லி. அதே மாதிரி மரணித்தவர்களுக்கு செய்யறதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா ஒப்பாரி. இந்த ஒப்பாரியில வந்து பெண்களை வந்து அது திருத்தவே முடியாத அளவுக்கு நிலைமை இருக்கிறது. இப்பதான் என்று இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கிறதுங்க. உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் நாங்க Islam த்தை ஏத்துக்கிறோம்னு பையத்தை எடுப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலத்துல ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் அவங்க மதீனாவுல வந்து Islam த்தை தழுவுவதா இருந்தால் ரசூலுல்லாஹ் பார்ப்பாங்க. பார்த்து நாங்க அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி அவங்க முன்னிலையில அந்த உறுதிமொழி எடுப்பாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, ஆளுக்கு தகுந்த மாதிரி சில கண்டிஷன் எல்லாம் போடுவாங்க. அவர்கிட்ட என்ன மிஸ்டேக் இருக்குன்னு பார்த்துட்டு நாங்க வந்து குழந்தைகளை உயிரோட கொல்ல மாட்டோம்னு சொல்லி மக்காவுல இருந்து வந்தாங்கன்னா இந்த வார்த்தையை சேர்த்துருவாங்க. ஏன் மக்காவுல வந்து உசுரோட குழந்தைய புதைக்கிறது, பெண் குழந்தையை புதைக்கிறதுங்கிற பழக்கம் இருந்துச்சு. அது மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வோட சேர்த்து அடிஷனலா என்ன செய்வாங்க, நாங்க திருட மாட்டோம், விபச்சாரம் செய்ய மாட்டோம், குழந்தைகளை கொல்ல மாட்டோம், வறுமைக்கு பயந்து கொல்ல மாட்டோம், இதையெல்லாம் இந்த உறுதிமொழி தாங்க அப்படின்னு கேட்பாங்க. வரக்கூடிய Islam த்தை தழுவக்கூடியவர்கள் இந்த உறுதிமொழி கொடுப்பாங்க. அதுல பெண்களா இருந்தால், உறுதிமொழி எடுக்கிறவங்க பெண்களா இருந்தால் அதுல மஸ்ட் சேர்த்துருவாங்கன்னா, அல்லா நனுஹ, நாங்க ஒப்பாரி வைக்க மாட்டோம்னு சேர்த்து சொல்லு. நீ Islam த்துல சேர்றேன்னு வர்றதா இருந்தா அது கண்டிஷன், என்ன கண்டிஷன்ல சேர்க்கிறாங்க. Islam த்துல ஒரு ஆள் சேர்றன்னு சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ இந்த மார்க்கத்தில் சேர்வதாக இருந்தால் எந்த ஒரு கட்டத்திலையும் ஒப்பாரி வைக்க மாட்டோம்னு உறுதிமொழி கொடுப்பியா கேட்பாங்க.
எல்லா பெண்களும் உறுதிமொழி கொடுத்தாங்க. உம்மத்தியா சொல்றாங்க, அகத அலைன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தல் பையத்தி அல்லா நனுஹ, நாங்கள் பையத்து எடுக்கும் பொழுது Islam த்தை தழுவுவதாக உறுதிமொழி கொடுத்த பொழுது நாங்கள் ஒப்பாரி வைக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்தில் உறுதிமொழி வாங்கினார்கள். ஃபமா வஃபத் மின்னா இம்ராத்துன் கைரு ஹம்சின். உம்மத்தியா சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு 5 பொம்பளைகளை தவிர யாரும் நிறைவேற்றல. அந்த அந்த உம்மத்தியாங்கிற சஹாபி சொல்றாங்க. சஹாபாக்கள்கிட்ட இது முடியல, பெண்கள் வந்து இதுல அப்படித்தான் இருக்கிறாங்க. ஆனா இது பயங்கரமான விஷயம். அந்த பெண்மணிக்கு கிடைச்ச தகவல் பிரகாரம் கூட குறை ஒண்ணு 10 பஞ்சு இருக்கலாம். அந்த பெண்மணி அவங்க அவங்க பழகின ஆட்களை எண்ணி பார்த்து சொல்றாங்க, 5 பேர் தானே தேறி இருக்கு, பாக்கி பேர்லாம் ஒப்பாரி வச்சுட்டாங்களே. அவங்க அவங்க குடும்பத்தில் ஒண்ணு நடக்கும்போது கேட்கும்போது சரின்றுவாங்க, நடக்கும்போது மாறிக்கிடுவாங்க. இப்ப கேட்டாலும் சரியுமாங்க, ஒப்பாரி வைக்க மாட்டோமேம்பாங்க. எப்ப சொல்லுவாங்க? ஒண்ணும் நடக்காம இருக்கும்போது. நடந்துருச்சுன்னா என்ன டக்கு ட்ரெண்ட் மாறிக்கணும். அதை சொல்றாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, 5 பெண்களை தவிர.